Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எங்கள் அம்மா ஊர் கோவில் திருவிழாவில் வந்து கோவில் கும்பாபிஷேகம். கோவில் கும்பாபிஷேகத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து சாமி சிலையெல்லாம் பிரதிஷ்டை பண்ணுவாங்க. அந்த ஃபங்க்ஷன் தான். அதை ஒரு விலாகாக நான் வந்து போட்டிருக்கேன். எப்படி எப்படி சாமி சிலையெல்லாம் எடுத்து பிரதிஷ்டை பண்ணி வைக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தான் இருக்குது. மார்னிங் வந்து கோயிலை சுற்றி இருக்கிற எல்லா சாமியும் பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அப்புறமா வந்து ஈவினிங் நைட்டு வந்து மெயின் மூலவர் சாமியெல்லாம் வந்து பிரதிஷ்டை பண்ணுவாங்க. இதெல்லாம் தான் அந்த வீடியோ ஃபுல்லாக இருக்குது. அப்புறமா புதுசாக எங்கள் அம்மா ஊர் கோயிலில் வந்து கோயில் கட்டியிருக்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். அரசர் காலத்தில் வந்து கல்லால் கட்டப்பட்ட கோயில் மாதிரி தான் இப்போ உள்ள ஜென்ரேஷனில் நியூவாக வந்து ஃபுல்லாகவுமே பண்ணியிருக்காங்க. எல்லாமே பிரமிப்பாக சூப்பராக அழகாக இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். போய் என்னென்ன ஃபங்க்ஷன் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கப்புறமா வந்து கும்பாபிஷேகத்தப்போ உள்ளது அன்னைக்கு வந்து நான் வீடியோ எதுவுமே பெருசாக கவர் பண்ணலை. ஒரே ஒரு குட்டி கிளிப்பிங்ஸ் மட்டும்தான் இருக்குது. அதோடு வந்து இந்த கும்பாபிஷேகம் வந்து வீடியோ விலாக் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இங்கே வந்து நமக்கு வந்து யாகசாலையில் வந்து யாகம் வளர்த்துட்ருக்காங்க.
தூங்கானை மாடச் சுடற்கொழுந்தே என்னாவை காப்பதற்கு இச்சை உண்டே கூற்று அகல இன்னாறு கூவிலை பூலம் என்பே போற்றி.
ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு இது வச்சு சொலமாட சாமி வந்து இங்கே பொம்மை சிலையாக செஞ்சு வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து ஒவ்வொரு மந்திரங்கள் இந்த மாதிரியெல்லாம் ஓதி ஒவ்வொரு யாகசாலை ஒவ்வொரு இதாக நடந்துகிட்ருக்கு பாருங்க.
ஏவு கொண்டல் துங்கார் கடந்தையோர் தூங்கானை மாட
பார்க்கவே அழகாக வித்தியாசமாக இருந்துச்சு. இதுதான் போயிட்டுருக்குது.
எங்கே என்னை இருந்திடம் தேடி கொண்டு எங்கே என்னை இருந்திடம் தேடி கொண்டு அங்கே வந்து எங்கே என்னை.
அப்புறமா வந்து நம்ம வந்து என்னென்ன சாமியெல்லாம் இது வரைக்கும் பிரதிஷ்டை பண்ணாமல் இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். சுடலைமாட சாமி, அப்புறம் வந்து ரெண்டு அம்மன், அப்புறமா வந்து முண்டன் சாமி, இவ்வளோ பேர் வந்து பிரதிஷ்டை பண்ணலை. இதெல்லாம் வந்து நம்ம பொம்மையாக செஞ்சு வச்சுருக்க சிலை தான். விநாயகர் சிலையாகட்டும், அம்மன் எல்லாமே. இது வந்து இந்த விளக்குக்கு வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. கோவில் பாருங்க, இதுதான் இப்போ வியூவு. இன்னும் சாமி வந்து உள்ளே எடுத்துகிட்டு போய் வைக்கல. வேறையும் எல்லா சாமியும் வந்து எடுத்துக்கிட்ட வச்சுருக்காங்க. அதை நியமித்து பிரதிஷ்டை பண்ணி தூக்கி இன்னும் வைக்கல. அந்தந்த சாமியை அந்தந்த இடத்துக்கு கொண்டு போய் வச்சுருக்காங்க. இதில் வந்து இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து கோவில் கருவறைக்குள்ளே வந்து ஒரு சில கோவில்களில் மட்டும்தான் நம்ம போக முடியும். இந்த சாமி வந்து பத்ரகாளி அம்மன் ஃபஸ்ட்டு இருக்கிறது, நெக்ஸ்ட்டு இருக்கிறது உச்சினி மாகாளி அம்மன். இது வந்து கோவில் சிலை பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கோவில் கருவறைக்குள்ளே போகலாம். பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், நான் கோவில் கருவறைக்குள்ளே தான் இருக்கிறேன். இந்த ஒரே ஒரு நாள் தான், அரிய ஒரு நாள் நம்ம வாழ்க்கையில் கருவறைக்குள்ளே போக முடியும் இங்கே கோவிலில். மற்ற மாதிரி வந்து நம்ம வந்து வெளி இடங்களில் ஒரு சில கோயில்களுக்குள்ளே கருவறைக்குள்ளே போகலான்னு இருக்குது. அப்படி உள்ள கோயிலில் தான் போக முடியும். ஆனால் வந்து இங்கே வந்து கும்பாபிஷேகத்தை அன்னைக்கு இந்த சிலை பிரதிஷ்டை பண்ணுற அந்த ஃபங்க்ஷனுக்கு மட்டும்தான் நம்ம வந்து கருவறைக்குள்ளே போக முடியும். போய் வந்து சாமி பிரதிஷ்டை பண்ணி வைக்கிற அந்த இடத்துல வந்து நம்மளா இந்த இது கோல்டு, தங்கம், வெள்ளி, வைரம், அப்புறம் வந்து இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வந்து வைக்கலாம். நமக்கு விருப்பப்பட்ட திங்ஸ் நம்ம வாங்கி வைக்கலாம் சாமிக்கு. நம்ம வந்து அது எதுவும் வைக்காட்டும் நம்ம வந்து சும்மா காயின், நம்ம காசு மட்டும் வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு வரலாம். இது வந்து நம்ம வந்து சுடலைமாட சாமி கோயில் வந்து வெளிப்பிரகாரம் கோபுரம் பாருங்கள். பார்க்கவே அவ்வளோ அழகாக ஒரு பிரமிக்கத்தக்க விதமாக இருக்குது. அப்புறமா நம்ம விநாயகருக்கும் சிம்பிளாக கோயில் எழுப்பியிருக்காங்க குட்டியாக. அதுக்கு ஏற்றவாறு குட்டி விநாயகர். இலை எடுத்து வச்சாச்சு. இன்னும் வந்து சாமி சிலை தூக்கி வைக்கலை. இன்னும் ரெண்டு வாழை மரம் கட்டியிருக்காங்க. அதான் காசு வச்சுருக்காங்கன்னு சொன்னல, நம்ம வந்து இதில் வந்து அப்படி பிரதிஷ்டை பண்ணுவாங்க. இதில் வந்து நம்ம வந்து கோல்டு அந்த மாதிரி ஏதாவது வச்சோன்னா அதுக்குள்ளே வைப்பாங்க. காசெல்லாம் வெளியே எடுத்துருவாங்க. இது பெருமாள். ஃபஸ்ட்டு வந்து சாஸ்தா, விநாயகர், சாஸ்தா, பெருமாள், அப்புறமா வந்து இது மந்திரமூர்த்தி. இது வந்து கோயில் பேக் சைடு.
பேக் சைடும் சாமி சிலை வச்சுருக்காங்க. அப்புறமா முருகன் எல்லாம் வந்து வச்சுருக்காங்க. இன்னும் எடுத்து செட் பண்ணி வைக்கல. சிவன், பிரம்மா, மகாவிஷ்ணு. இந்த இடத்துல வந்து இந்த எல்லா சாமியும் சேர்த்து வச்சுருக்காங்க. இது வந்து கோயில் வந்து இன்னொரு சைடு. ஸோ இது வந்து நம்ம வந்து இந்த கோயில் வந்து நம்ம வந்து பெயிண்ட்லாம் பண்ண மாட்டாங்க. இனி வந்து நம்ம நல்லெண்ணெய் இருக்குல்ல, எண்ணெயை தான் ஃபுல்லாக வந்து தேய்ச்சி எடுப்பாங்க. அதை தேய்ச்சி எடுக்கும்போது நம்ம பளபளன்னு ஒரு இதாக இருக்கும். அதுக்கப்புறமா இது இன்னும் மிச்சம் உள்ள சாமி சிலையெல்லாம் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்காங்க. இன்னும் வந்து எடுத்து அது ஒரு மருந்துன்னு சொன்னாங்க. அந்த மருந்து சாத்தி அந்த சிலையை வந்து எடுத்து வைப்பாங்க. அப்புறம் இது இப்படி இந்த சாமியெல்லாம் வரிசையாக வச்சுருக்காங்க. இனி வந்து ஒவ்வொரு சாமியாக எடுத்து ஒவ்வொரு வரிசையாக வந்து ஒவ்வொரு சாமியாக எடுத்து பிரதிஷ்டை பண்ணுவாங்க. அந்த ஒரு மருந்துன்னு சொல்லிட்டு நோட்டீஸில் போட்டிருந்தாங்க. அது ஏதோ ரெடி பண்ணி அதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒவ்வொரு சாமியாக அது கரெக்டாக ஃபிட் பண்ணி செட் பண்ணி வைப்பாங்க. நம்ம வந்து செட் பண்ணியெல்லாம் வச்சதுக்கப்புறம் நம்ம அடுத்து பார்க்கலாம். அப்புறமா வந்து இங்கே எல்லாரும் வந்து உட்காந்துட்ருக்காங்க. எல்லாமே தெரிஞ்சவங்க தான். எல்லாரும் வந்து இந்த சாமியெல்லாம் தூக்கி வச்சப்போ எல்லாரும் போய் எல்லாரும் காயினெல்லாம் வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வெயிட் பண்ணிட்டு உட்காந்துட்ருக்காங்க. ஏதோ சாமியெல்லாம் எப்போ தூக்கி வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாரும் தெரிஞ்சவங்க எல்லாரும் ஹாய்னு எல்லாம் காமிச்சிட்டு இருக்காங்க. எல்லாரும் நல்லா சீரியஸாக கதை கதை பேசிட்டு எடுத்துகிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக போச்சுது.
இந்த குட்டி பாப்பாட்ட ஹாய் சொல்ல சொன்னால் கொஞ்சம் யோசித்து அப்புறமா தான் ஹாய் சொன்னான். அப்புறம் இந்த தம்பியும் ஹாய்ன்னு சொல்லிட்டான். அவ்வளோதான். இது என்னோடய ஃப்ரெண்டு, இது எங்கள் மாமி, அப்புறம் மாமியோட பிள்ளைங்களோட பிள்ளைங்க, அப்படி எல்லாம் ரிலேட்டிவ்ஸ் அந்த மாதிரியெல்லாம் உட்காந்துட்ருக்காங்க. அப்புறமா வந்து இது வந்து இங்கே நாகராஜா வச்சுருக்காங்க இந்த மரத்தடியில். அப்புறமா இந்த யாகசாலை பூஜை வந்து இந்த பக்கம் போயிட்டுருக்குது. அப்புறம் இங்கே எல்லாம் ஆட்கள் எல்லாம் உட்காந்துட்ருக்காங்க. அப்படியே ஆட்கள் வந்துட்டுருக்காங்க, இங்கே உட்காந்துட்ருக்காங்க. குட்டீஸ் எல்லாம் விளையாடிட்டு அந்த மாதிரியெல்லாம் போயிட்டுருக்குது. அப்புறமா வந்து இந்த பாப்பா கிட்ட கொஞ்சம் நேரமாக ஹாய் காமின்னு சொன்னால் யாரும் ஹாய் காமிக்க மாட்டேன்னு நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஃபைனலாக எல்லோரும் ஹாயின்னு காமிச்சிட்டாங்க. அப்புறம் இந்த யாகசாலை பூஜை தான் அடுத்ததும் போயிட்டுருக்குது.
பூஜாஹோமாதீனாம் சம்யதா பரமேஸ்வர மகேஸ்வர சமர்ப்பயாமி.
அந்த பக்கம் வாசல்லோடி வரலாம். கொஞ்சம் விடுங்க அந்த பக்கம்.
சர்வம் தஸ்ய பாதாசர்வமிதம் விபாதி.
ஓம் ஓம் ஈசானமூர்த்தாய நமः. ஓம் ஹோம் ஈசானமூர்த்தாய நமः.
தத்புருஷவக்த்ராய நமः.
ஹృదయాయ నమః.
வாமதேவ குப்யாய நமः.
మూర్తయే నమః.
ஆம் ஹிருதயாய நமः. शिखायै நமः.
நமः.
நேத்ரேभ्यो நமः.
சஹஸ்ராய நமः. ஸ்ரீ ருத்ரமாட சுவாமினே நமः. நானாவித பரிமளபத்திர புஷ்பார்ச்சனம் சமர்ப்பயாமி. போகீபலசமாயுக்தம் நாகவல்லேதலே ரதம்.
கர்ப்பூரசுரமிக்னம் தாம்பூலம் பிரயுஜ்யதாம்.
நாளிகேர கண்டத்வே கதலீபலதாம்பூலம் மகாநைவேத்யம் நிவேதயாமி.
நிவேद्யானந்தரமாகமணியம் சமர்ப்பயாமி.
தேவதேவோத்தமா தேவதா சார்வபௌமாகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகா ஜெயா விஜய் பவ. மந்திரபுஷ்பப்ரியா மந்திரபுஷ்பம் அவதாரயா.
ஓம்
யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி.
சந்திரமாவாபாம் புஷ்பம்
புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி.
ஏவம் வேத
யோபாமாயதனம் வேத
ஆயதனவான் பவதி.
ஆபாமாயதனோ யோரக்னேராயதனம் வேத ஆபோ वा अग्नेरायतनवान् एवं वेद
ஆயதனவான் பவதி. ஆயதனவான் பவதி. ஆயதனவான் பவதி. யோபாமாயதனம் வேத
आयतनवान् भवति वायुर्वा अपामायतनवान् यो वायोरायतनं वेद
ஆயதனவான் பவதி. ஆயதனவான் பவதி. ஆயதனவான் பவதி.
एवं वेद
யோபாமாயதனம் வேத
आयतनवान् भवति।
தேவதா சார்வபௌமாகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகாதியாவஜே பவ. ரிக்வேத பிரியா ரிக்வேதம் அவதாரயா. ஓம் அக்னிமீளே
புரோஹிதம் யஜ்ஞஸ்ய தேவமృతిజం ஹோதாரம் ரத்னதாதமோ. ஓம் या गुङ्गोर्या या गुङ्गोर्या या गुङ्गोर्या गुङ्गोर्या या गुङ्गोर् गुङ्गोर्यासिनी वालीसिनी वा या गुङ्गोर् गुङ्गोर्यासिनी वाली यासिनी वालीसिनी वाली या यासिनी वाली या या यासिनी वाली या सिनी वाली या यासिनी वाली सिनी वाली या रागा रागा वाली सिनी वाली या रागा या रागा रागा या या रागा या या रागा या या रागा या रागा।
யா यासिनी वाली यासिनी
பதுமே பெண்ணீச்சை மெய்யில் பூசி வெளுத்தமைந்த கீழோடு கோவணமும் தற்றி செடி உடைய வல்வினை நோய் தீர்ப்பாய் என்றோ செல்கதிக்கு வணிக இடை மடவாள் பங்கா என்றோ சுடலைதனில் நடமாடும் சோதி என்றோ.
அப்புறமா நைட்டு தான் இப்போ வந்து சொடலைமாட சாமி வந்து உள்ள கோயிலுக்குள்ளே எடுத்து எடுத்து கொண்டு போகிறதுக்கு போகிறாங்க. சாமிக்கு ரொம்ப கிட்ட நின்று வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். உள்ளே வந்து இப்போ நிறைய பேரை சேர்ந்து தூக்கிட்டு எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. இனி வந்து உள்ள சாமியை உட்கருவறைக்குள்ளே கொண்டு போய் பிரதிஷ்டை பண்ணி வச்சுருவாங்க. ஃபஸ்ட்டு வந்து சாமி பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் சொன்னாங்க, யார் யாரெல்லாம் அந்த இது காசு வைக்கிறதா இருந்தாலும் சரி, வெள்ளி தங்கம் இந்த மாதிரி எது வைக்கிறதா இருந்தாலும் வந்து வைங்கன்னு சொன்னாங்க. அப்போ நாங்கள் எல்லாம் கருவறைக்குள்ளே போனோம். கருவறைக்குள்ளே போய் எல்லாருமே வச்சுட்டு அப்புறமா எல்லோரும் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் சாமி எடுத்துகிட்டு உள்ளே போனாங்க. இனி வந்து நம்ம லைஃப்லேயே இந்த கருவறைக்குள்ளே போகிறதுக்கு பாக்கியமே இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஒரு நாள் தான் போக முடியும். இப்போ வந்து வச்சாச்சு சாமி தூக்கி. இனி வந்து கரெக்டாக அந்த மருந்து இது பண்ணி செட் பண்ணி எல்லாம் வைப்பாங்க. இப்போ வந்து கிட்ட விழா அடுத்தது அம்மனெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. அடுத்தது பிரதிஷ்டை பண்ணுறாங்க. இன்னும் செட் பண்ணி முடியலை. அது அந்த மருந்துன்னு சொன்னல, அதுதான் அங்கே ஊற்றுறாங்க. இப்போ இனி அப்படியே தூக்கி சாமியை செட் பண்ணி வச்சுருவாங்க. வச்சாச்சு. அடுத்தது வந்து இங்கே வந்து நம்ம அந்த யாகசாலைக்கு அந்த ஹோமம் வளர்க்குறதுல போடுற நிறைய பொருட்கள் எல்லாம் வந்து இந்த சொலவு இந்த மாதிரி இதுலலாம் வச்சுருக்காங்க. அதை வந்து ஒவ்வொருத்தங்க கையிலையாக கொடுத்து அப்படியே கோயிலை சுற்றி வர வச்சு அப்படியே திரும்ப வாங்கி அந்த யாகத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க யாகசாலையில். ஸோ அதுக்கு எல்லோரும் எடுத்து அப்படியே கோயிலை சுற்றி வந்துட்டுருக்காங்க. அதுவும் மேலே வாத்தியத்தோடு தான் வந்துட்டுருக்காங்க. இப்போ வந்து இன்னொரு சாமியை எடுத்து இங்கே பிரதிஷ்டை பண்ணியாச்சு. இன்னொரு அம்மனை எடுத்து பிரதிஷ்டை பண்ணியாச்சு. அப்புறம் சாமி பிரதிஷ்டை பண்ணிவிட்டு சாமியோட தலையில் வந்து வெண்ணெய் சாத்துறாங்க எல்லா சாமிக்கு தலையிலையும். இப்போ வந்து கரெக்டாக இருக்குதா ஸ்ட்ரைட்டாக இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு செட் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்ததாக வந்து முண்டை சாமியை எடுத்து பிரதிஷ்டை பண்ணுறாங்க. இப்போ வந்து எடுத்து உள்ளே கொண்டு போகிறாங்க. அங்கே அந்த ஃபஸ்ட்டு வந்து அந்த மருந்து அங்கே ஊற்றியாச்சு. இனி வந்து முண்டை சாமி இப்போ பிரதிஷ்டை பண்ணிடுவாங்க. வச்சாச்சு. இப்போ எல்லா சாமி சிலையுமே பிரதிஷ்டை பண்ணியாச்சு. வேறு உள்ள சாமி எல்லாமே பகல்ல எடுத்து வச்சுருந்தாங்க. அப்போது வந்து மதியானத்துலேருந்து ஈவினிங் வரைக்கும் எல்லா சாமியும் பிரதிஷ்டை பண்ணி செட் பண்ணி வச்சுட்டாங்க. அதெல்லாம் எனக்கு பெருசாக கவர் பண்ண முடியலை. இப்போ பாருங்க, இப்போ சூப்பராக சாமி செட் பண்ணி எல்லாம் வச்சாச்சு. இப்போ ஆட்கள் எதுவுமே இல்லை, ரொம்ப கிளியராக இருக்குது. வெண்ணெய் சாத்தி வச்சுருக்காங்க. வெண்ணெய் டக்குன்னு கீழே விழுந்துடுச்சு. இங்கேயும் இந்த சாமிக்கு வெண்ணெய் சாத்தி வச்சுருக்காங்க. அப்புறமா திரும்பவும் அந்த திங்ஸ் இதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்ததுக்கப்புறம் திருப்பியும் யாகசாலை பூஜையில் வந்து தீபாராதனை போயிட்டுருக்குது.
नमो नमः அலங்காரதீபம் தர்சயாமி. ஓம் அகோரேभ्यो घोरेभ्यो घोरघोरेभ्यः
सर्वेभ्यः सर्वेभ्यो सर्वेभ्यः।
महादेवाय धीमहि ईशानः सर्वविद्यानामीश्वरः सर्वभूतानां। ॐ हिरण्यपात्रं मधो पूर्णं ददाति तदा ब्रह्मणोपकरति। नमो नमः। हिरण्यगोपदीपं दर्शयामि। ॐ पर्याप्तायानन्तरायाय सर्वस्तोमो
सर्वशक्ति सर्वदेवाप्नोति सर्वं जयति।
जातः
सूर्योजायत प्राणाद्वायुरजायत
साग्निः पूर्वमस्मच्छत्रभोजन्तु वीराः
अग्ने
तन्नो देवा अनुमदन्त यज्ञो
परस्तात्
यज्ञेन यज्ञमयदन्त देवाः
यत्र पूर्वे साध्यासन्ति देवाः
केतुं गृह्णन्न केतवेपेषो मर्यावेषे राजाधिराजाय कृतज्ञदायिने
प्रशस्तिरजायत। नमो वयं वै श्रवणाय कुर्महे।
तमे कामाङ्गामहामायमिज्ञो
कामे सर्वैः श्रवणो ददातु।
कुबेराय वैश्रवणाय
महाराजाय नमः।
आयुष्मासुमग्रेमोक्तदेव प्रजापति प्रदया संविधानः।
देवाः।
ॐ योपां पुष्पं वेद
मां प्रजावाहान् भवति।
चन्द्रमा वा पुष्पं
प्रजावान् भवति।
एवं वेद
यो वामायतनं वेद
आयतनवान् भवति।
समर्पयामि। ओम अहं भवाय देवाय नमः।
ॐ सर्वाय देवाय नमः।
ईशानाय देवाय नमः।
ॐ पशुपतये देवाय नमः।
रुद्राय देवाय नमः।
ॐ रुद्राय देवाय नमः।
शिवाय।
அப்புறமா வந்து இது வந்து கும்பாபிஷேகத்தன்னைக்குள்ள வியூ. கும்பாபிஷேகம் முடிஞ்சாச்சு. என்னால் வந்து கூட்டத்தில் வந்து கும்பாபிஷேக வீடியோ வந்து ஃபுல்லாக எடுக்க முடியலை. ஜஸ்ட் ஒரு கிளிப்பிங்ஸ் மட்டும்தான் எடுத்திருக்கு. முடிஞ்சால் நான் வந்து எதை யார்கிட்டேருந்தா வீடியோ வாங்க முடிஞ்சிச்சுன்னா வாங்கி நான் வந்து கும்பாபிஷேக வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன். ஸோ வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye. Next ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம்.